வணக்கம் அன்பான மீனராசி நேயர்களுக்கு ஒரு அற்புத உயர்வுகளை தரப்போகின்ற அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையில் வளர்ப்பிறை வளர்ப்பிறையில் நவமி திதியில் விசுவாச வருடத்திய மாத பலன்கள் புதன்கிழமையில் பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே மீன ராசிக்கார நேர்களுக்காக ராசிநாதன் நாலாம் இடத்திலிருந்து மீண்டும் ஐந்தாவது இடத்திலே இந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதம். ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியையே பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதம். வெகு விமர்சையாக இந்த மாதத்திலே ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. மூன்றாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்ததிபதி சுக்கிர பகவானும் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்து இந்த மாதம் பத்தாம் தேதி அக்டோபர் மாதம் ஏழாம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கின்றது. இந்த சூரிய பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஏழாம் இடத்தில் ருணரோண சத்ரு ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ராசியை பார்த்து கொண்டிருந்தவர் ஒரு சிலருக்கு தடை தாமதங்கள், தேவையில்லாத ஒரு சில கருத்து வேறுபாடுகளையும் கடந்த சில நாட்களாகவும் இந்த மாதத்தில் முற்பகுதியில் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதங்களிலே சூரிய பகவானும் புதன் பகவானும் புதாதித்ய யோகங்கள், மண்மனை வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில சின்ன சின்ன சட்ட சிக்கல்கள், கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. இங்கே எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் ஒன்பதாம் இடத்துக்கு ரெண்டு ஒன்பது கூடவர் மறைந்த செவ்வாய் பகவான் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அவர் ஒன்பதாம் இடத்துக்கு மாறி உங்களுடைய முயற்சி சாணத்தை மட்டுமல்ல நாலாம் இடத்தையுமே செல்ல போகின்ற ஒரு அமைப்பு அமைப்பு என்பது மாதத்தின் பிற்பகுதியில் இருக்கின்றது. சுக்கிர பகவானுடைய பயிற்சியும் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி. இங்கே நீச்ச பங்க ராஜயோகத்திலே புதன் பகவான் அக்டோபர் மூன்றாம் தேதியிலிருந்து அவர் உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு மாற இருக்கின்றார். நாலு ஏழு கூடியவர் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது மறைமுக அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாட்டரி சம்பந்தப்பட்ட யோகங்கள் ஒரு சிலருக்கு வந்து போகின்ற ஒரு அமைப்பு. பொருளாதாரத்தில் நல்ல உயர்வுகளை கொடுக்க போகின்றது. மூணு எட்டு கூடையவர் இங்கே ஏழாம் இடத்திலே நீச்சமங்க ராஜயோகத்தை பெறப்போகின்ற ஒரு அமைப்பு. இங்கே சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்திலே எட்டாம் இடமும் ஏழாம் இடமும் பரிவர்த்தனை என்பது நடைபெற இருக்கின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய பார்வையும் மூன்றாம் இடத்திலே விழப்போகின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பது குடையவர் பார்க்க இருக்கின்றார். சனி பகவான் லாவாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் ராசியிலே இருக்கின்றது. ஏழரை சனியின் தாக்கங்கள் இருந்தாலும் கூட மீன ராசிக்கு பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய விரய ஸ்தானாதிபதி ராசியிலே வக்கரகதியிலே இருக்கின்ற காரணத்தினாலே நல்ல பலன்களையே செய்ய போகின்ற ஒரு அற்புதம் இந்த அக்டோபர் மாதங்கள் இருக்கின்றது. ஆகையால் உங்களுக்கு பதினோராம் இடத்ததிபதியின் தொடர்பும் ராசி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ராசியிலே இருக்க பெறுகின்றது. ராசியிலே சனி பகவான் இருக்கின்ற பொழுது சற்று மந்த நிலைமைகள் இருக்கும். எடுக்கின்ற செயல்களிலே ஒரு சில தடை தாமதங்கள் இருக்கும். இந்த மந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு ராசியை இரண்டரை வருஷங்கள் மெதுவாக செல்லக்கூடிய ஒரே கிரகம் என்று சொல்லக்கூடியது சனி பகவான் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக ஒரு சில அதாவது மன அழுத்தங்கள், ஒரு சில கால் சம்பந்தப்பட்ட வலிகளும் மருத்துவ செலவுகளும் வந்து போனாலும் கூட வெளிநாடு வெளியூர் செல்லாதவர்கள் கூட கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம். தொழில்காரர்கள் லாபாதிபதி ஆசை அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய சனி பகவான் ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக வரன் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. ஆறு குடையவரும் சனியும் சூரியனும் தொடர்பு இருக்கின்றது. மட்டும் இல்லை, மூணு குடையவர் ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு ராசியை பார்க்க இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக ஒரு சில தகப்பனார் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. கவர்மெண்ட் ஊதியத்திலே உத்தியோகத்திலே இருக்கின்றவர்களுக்கு ஒரு சில தடுமாற்றங்கள், பெரியவர்கள் உத்தியோகங்கள் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகின்றார். நாலு எட்டு கூடிய பரிவர்த்தனை யோகத்திலே எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அமைப்பு. வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. இந்த பரிவர்த்தனை என்பது குருவும் சுக்கிரனும் மூன்றாம் இடத்ததிபதியும் எட்டாம் இடத்ததிபதியும் நாலு ஏழு கூடியவர் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இந்த மாதத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றார். சூரிய பகவான் மாதத்தின் பிற்பகுதியில் எட்டாம் இடத்திலே ஆறு கூடியவர் மாறப்போகின்ற பொழுது கண்டிப்பாக ஒரு துருஸ்தானாதிபதி மற்றொரு துருஸ்தானத்திலே மறைகின்ற பொழுது அது நல்ல யோகத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதத்திலே இருக்கின்ற காரணத்தினால மீனராசிக்காரர்களுக்காக நவகிரகங்களின் சஞ்சாரம் நாலாம் இடத்திலே இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்திலே மாற இருக்கின்றது. ஆறாம் இடத்திலே இருந்த சிம்மாசனத்தில் இருக்கின்ற சுக்கிர பகவான் ஏழாம் இடத்திலே மாற இருக்கின்றது. ஏழாம் இடத்திலே இருக்கின்ற சூரிய பகவான் மாதத்தில் பதினெட்டாம் தேதி துலாம் ராசியிலே நீச்ச பங்க ராஜயோகத்திலே மாறப்போகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. செவ்வாய் பகவான் மாதத்தில் பிற்பகுதியில் இருபத்தி எட்டாம் தேதி ஒன்பதாம் இடத்திலே மாற இருக்கின்ற ஒரு அமைப்பு. நவகிரகங்களின் சஞ்சாரம் என்பது சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், குரு பகவானுடைய கிரக பயிற்சிகள் இந்த மாதங்களிலே பரிபூரணமாக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் திரிகோணத்திலிருந்து ராசியை பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதம் மிகவும் பொலிவுடன் புது தெம்புடனும் அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. உங்களுடைய ராசிநாதன் பத்துக்குடையவர் என்று சொல்லக்கூடிய ஒரு ராசியை பார்க்க இருக்கின்ற அமைப்பு மட்டுமல்ல, லாப சாணத்தையும் பார்க்க இருக்கின்ற ஒரு அமைப்பு. ஆசை அபிலாஷைகள் அனைத்தும் சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. இங்கே சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடியவரும் சனி பகவானும் தொடர்பு பெறுகின்ற முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்குகின்றது. எடுத்த வேகத்தில் முடிக்கின்றது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளில் தீர்வு கிடைக்கப் பெறுகின்றது. சூரிய பகவானுடைய பயிற்சியும் எட்டாம் இடத்திலே மறைந்து நல்லதொரு வேலை தொழில் கிடைக்காதவர்களுக்கு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அற்புதம். தொழில்களிலே வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கு ஒரு அற்புத உயர்வுகளை இந்த அக்டோபர் மாத ராசி பலன் என்பது வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுகின்றது. ஐந்தாம் இடத்திலிருந்து புத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுய நட்சத்திரத்திலே புனர்பூசம் நான்காம் நான்காம் பாதத்திலே வர்க்கோத்தமம் அடைந்து உச்சம் பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே குருவின் அனுக்கிரகம் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆசை அபிலாசை செய்கின்ற வேலை தொழில் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட உபரி வருமானங்களை சொல்லக்கூடிய ஸ்தானத்தை பார்க்கின்றது. அந்த பதினோராம் இடத்ததிபதி பதினோராம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்க பெறுகின்றது ராசியிலே. இந்த அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே செல்ல பெறுகின்ற ஒரு அமைப்பும் இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்தாம் இடத்திலே ஐந்து கூடையவர் நாலாம் இடத்திலே குருசுகுரன் தொடர்புகளிலே இந்த மாதம் கிடைக்கப் பெறுகின்ற அற்புத உயர்வுகளை இந்த மாதம் ஆரம்பத்திலே உங்களுக்கு காட்டுகின்ற ஒரு அமைப்பும், பொருளாதார சம்பந்தப்பட்ட இரண்டாம் இடத்தை அதிபதி இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பூமி சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகளில் இருந்து வெற்றிகளையும் உயர்வுகளையும் பார்க்கின்றது. ரெண்டு கூடையவர் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தடை தாமதங்களிலே வெற்றி நடை நட பா போடுகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு இங்கு இருக்கின்றது. பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவானால் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு சில அலைச்சல், வீண் அலைச்சல்கள், தேவையில்லாத விரைய செலவுகள் வந்தாலும் குரு பகவான் இங்கே ராசிநாதன் பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே பெரிய மாற்றங்கள் இல்லை. உயர்ந்த உத்தியோகத்திலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. ஆறுக்குடையவர் எட்டாம் இடத்திலே மறைந்து அவருடைய பார்வையும் இரண்டாம் இடத்திலே உங்களுக்கு செவ்வாய் புதன் என்று சொல்லக்கூடிய ஐந்து குடையவரும் தொடர்பு பெற்று சூரிய பகவானும் நான்கு கிரகங்களின் பார்வை இரண்டாம் இடத்திலே கிடைக்கப் பெறுகின்றது. ஒரு சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு தேவையில்லாத விரை செலவுகளையும் தேவையில்லாத வாக்குவாதங்களையும் வாக்குவாதங்கள் இருக்க பெறுகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே சற்று கவனமாக இந்த வாக்குவாதங்கள் என்பது அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நான்கு கிரகங்களின் சேர்க்கை கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த நாட்களிலே சற்று கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு. ஏனென்றால் இங்கே செவ்வாயும் புதனும் சேருவது அவ்வளவு ஒரு சிறப்பு இல்லை என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த இருபத்தி ஓராம் தேதி என்பது இந்த நான்கு கிரகங்கள் அமாவாசை திதியாகவும் இருக்கின்ற காரணத்தினாலே இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குடுக்கல் வாங்கல்களிலே அன்று அந்த இருபத்தி ஓராம் தேதி இருபதாம் தேதியிலிருந்து ஒரு நான்கு நாளைகளுக்கு இந்த மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டியது. எதிலே என்றால் குடும்ப ஸ்தானங்களிலே, குடுக்கல் வாங்கல்களிலே, வாயிலே வரும்பொழுகின்ற பேசுகின்றதாக இருந்தாலும் அடுத்தவர்கள் உங்களை விமர்சிப்பதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தையும் மௌனத்தையும் பின்பற்றினால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு உச்சத்தையும் வெற்றிகளையும் பெறப்போகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கின்றது. எதுவாக இருந்தாலும் ராசிநாதன் ராசியை பார்க்க இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக மழை போல வந்தாலும் பனி போல விலகுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்ற ஒரு அமைப்புகளாக இருக்கின்றது. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குரு பகவானுடைய அனுகிரகம், ராசிநாதனும் அங்கே உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதம். ஏழாம் இடத்திலிருந்து குரு சுக்கிரனின் தொடர்பு கிடைக்கப்பெறுகின்றது. சனி பகவானுடைய தொடர்பு இதனால் வரையில் கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடு இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. வரன் அமையாதவர்களுக்கு வரன் அமைய பெறுகின்றது. உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிவர்த்தியாக போகின்ற ஒரு ராசிநாதனை இங்கே உச்சம் பெற்று இருக்கின்ற ஒரு அமைப்பு. நவகிரக நாயர்களிலே குரு பகவானுடைய பலம் இந்த மாதங்களிலே மிகவும் அற்புதத்தை சுய நட்சத்திரத்திலே புனர்பூசம் நான்காம் பாதத்திலே வர்க்கோத்தமம் பெற்று இந்த மாதங்கள் இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது. இந்த குரு குரு பகவானுடைய பார்வை பதினோராம் இடத்திலே மட்டுமல்ல உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதம். பூர்வீகத்திலே நல்லதொரு மாற்றம், ஆரோக்கியத்திலே ஒரு உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பாகவும், குருவின் பார்வை என்பது ஐந்தாவது பார்வை ஒன்பதாம் இடத்திலேயும், ஏழாவது பார்வை உங்களுடைய பதினோராவது இடத்திலேயும், ஒன்பதாவது பார்வை ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே ஐஸ்வர்யமான யோகத்தையும் ஆரோக்கியத்திலே வெற்றிகளையும் பெரிய மனிதர்களின் தொடர்புகளையும் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது மீன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாத ராசி பலன்களிலே நல்லதொரு மாற்றத்தை நவகிரக நாயகர்கள் ஏழாம் இடத்திலிருந்து சூரியனும் புதனும் மாதத்தில் ஆரம்பத்தில் இருந்தாலும் புதன் பகவான் இந்த அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து அஷ்டம ஸ்தானத்திலே அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் சுக்கிர பகவான் ஏழாம் இடத்திலே பரிவர்த்தனை யோகத்திலே இருக்க பெறுகின்றது. ஆறாம் இடத்ததிபதி சூரிய பகவான் ஆறாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்திலே இந்த மாதத்தில் பதினெட்டாம் தேதி உங்களுக்கு எட்டாம் இடத்தில் நீச்சபங்க ராஜயோகத்திலே இங்கே செவ்வாயும் சூரியனும் புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் அமாவாசை திதி என்று இணைய பெறுகின்றார். இந்த நான்கு கிரகங்களின் தொடர்புகளும் கிடைக்கப் பெறுகின்றது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு குடுக்கல் வாங்கல்களில் ஒரு சில தடுமாற்றங்கள் மனக்கசப்புகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு. இந்த பத்தொன்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒரு இருபத்தி நாலாம் தேதி வரையில் உங்களுக்கு கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கும். மாதத்தில் முற்பகுதி பிற்பகுதியும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளாக இருக்கின்றது. அந்த வகையிலேயே இந்த அமாவாசை திதி என்பது அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஐப்பசி மாதம் நாலாம் தேதி அமாவாசை திதி தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் விரும்புகின்றவர்கள் நீங்கள் அதில் கலந்து கொண்டு உங்களுடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து செய்யும் செய்கின்ற பொழுது உங்களுக்கு நல்லதொரு உயர்வுகள் வாழ்க்கையிலே ஜெயிக்க போகின்ற ஒரு அற்புதம் என்பது முன்னோர்களின் ஆத்மா உங்களை நிறை நினைவு கூறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்கும். விருப்பமுள்ள நேர்கள் பசுமாடுகளுக்கு தானம் கொடுத்து அதில் விரதம் இருந்து அந்த அமாவாசை திதியை கடைபிடிக்க நிற்புகின்றவர்கள் நீங்கள் கடைபிடிக்கலாம். மேலும் அற்புதமான நவகிரக நாயகர்கள் மீனராசிக்கார நேர்களுக்கு அற்புத உயர்வுகளை குருவின் அனுகிரகமே போதுமானதாக இந்த மாதத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் அந்நிய மனிதர்களின் தொடர்பு கிடைத்தாலும் கூட தேவையில்லாத அலைச்சல்கள் வீண் விரைய செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆறாம் இடத்திலே பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் இருக்க பெறுகின்ற இந்த பத்தாம் தேதி ஒன்பதாம் தேதி வரையில் சுக்கிர பகவான் இருக்கின்றதும் இங்கே சுக்கிரனும் ராகுவும் கிடைக்கின்ற பொழுது பெண்களால் ஒரு சில நல்லதொரு யோகங்களும் ஒரு சிலருக்கு தேவையில்லாத விரய செலவுகளும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. மாதத்தில் முற்பகுதியில் பிற்பகுதியில் சுக்கிர பகவான் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க இருக்கின்றார். அங்கே வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் கிடைக்க பெறுகின்ற ஒரு அற்புதம். ஒன்பதாம் இடத்திலேயே குரு பகவான் பார்க்க இருக்கின்றார். ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம், பெரிய மனிதர்களின் தொடர்புகள், அந்தஸ்துகள், பொருளாதார சம்பந்தப்பட்ட உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை இந்த அக்டோபர் மாதங்களிலே புதன்கிழமையிலேயும் வளர்பிறையிலும் இந்த மாதம் பிறக்க இருக்கின்றது. சூரியனும் சந்திரனும் நட்சத்திர பரிவர்த்தனை குரு பகவான் சுய நட்சத்திரத்திலே திரிகோணத்திலே பலம் பெற்று இருக்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே ஆக சிறப்பு சிறப்பாக வலம் வருகின்ற அற்புதமான இந்த அக்டோபர் மாதங்களிலே உங்களுக்கு அற்புத உயர்வுகளையும் மேன்மைகளையும் வாரி வழங்குகின்றது. உயர் படிப்புகளுக்கு செல்லாதவர்கள் இதுநாள் வரையில் தடை தாமதம் இருந்தவர்களுக்கும் ஐந்தாவது இடத்திலே குரு பகவான் செல்ல இருக்கின்ற ஒரு அற்புதமும், நாலு நாலாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்ததிபதி தொழில்களையும் மனைவிகளையும் கலை கணவன்களையும் தாய்மார்களையும் குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி புத்தி காரகன் மாமனை சொல்லக்கூடிய கிரகம் பரிவர்த்தனை யோகத்திலே எட்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது எட்டாம் இடமும் ஏழாம் இடமும் பரிவர்த்தனை தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றங்களை வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய சரராசியிலே புதன் பகவான் இருக்கின்றது. சரராசி அதிபதி உபய ராசியிலே இருக்கின்ற பொழுது அற்புதமான நல்லதொரு மாற்றத்தையும் இங்கே சூரிய பகவானும் நீச்சபங்க ராஜயோகத்திலே ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் இருக்கின்ற பொழுது அற்புத உயர்வுகள் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளையும் இந்த மாதங்களிலே மீனராசிக்கார நேர்களுக்கு இந்த அக்டோபர் மாத ராசி பலன் நவக்கிரகங்களில் சஞ்சாரம் அற்புத உயர்வுகளை ராசிநாதனே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இருக்கின்ற காரணத்தினாலே பெரிய அலைச்சல் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புத உயர்வுகளை இந்த அக்டோபர் மாதம் என்பது வாரி வழங்குகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.